தமிழக பொதுநிலை முதல் புனிதர் புனித தேவசகாயர் மன்றாட்டு மாலை.
இப்புண்ணிய சிற்றாலயத்தில் மாட்சிமிகு சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் பொதுநிலை முதல் புனிதரே, புனித தேவசகாயரே. கோட்டாறு மறை மாவட்டமும் தூத்துக்குடி மறை மாவட்டமும் மகிழ்ந்து கொண்டாடும் புனித தேவசகாயரே. அப்பழுக்கல்லாவும் கிறிஸ்தவ வாழ்வு கண்டு இறைவனால் மகுடம் சூட்டப்பெற்ற தமிழக பொதுநிலை புனிதரே, கிறிஸ்தவ வாழ்விற்கு முன்மாதிரியே, எங்கள் குடும்பங்களின் காவலரே, இளைப்பாறும் இடமாக நீர் தேர்ந்து கொண்ட இத்தட்டார் மடத்தில் நிரந்தரமாக தங்கி அருள் வரங்களை பொழிந்து காத்து வரும் புனித தேவ சகாயரே, உம் போன்று நாங்களும் இறைப்பாதம் உறுதியுடன் பற்றி வாழும் வரம் தாரும். சோர்வு, சலிப்பு, சஞ்சலங்களுக்கு இடம் கொடுக்காதவாறு காத்தருளும். இவ்வுலக போராட்டங்கள் கிறிஸ்தவ வழித்தடங்களில் குறுக்கிட்டாலும் தளர்வின்றி வாழ்வை தொடர துணையாக வாரும். சாத்தானின் சூழ்ச்சி, ஏவல், பில்லி சூனியங்களினால் அலைக்கழிக்கப்படும் மக்களை கரம் கொடுத்து காத்தருளும். எதிர்பாராத துன்பங்கள், விபத்துக்கள் எமக்கு நேரிடாதவாறு பாதுகாத்தருளும். குழந்தை வரம் வேண்டி வருவோருக்கு மனம் மகிழ மழலை செல்வங்களை தந்தருளும். குழந்தைகள் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்தோங்கி தெய்வ பயத்துடன் தீமை விலகி வாழ வரம் தாரும்.
மன்னர் மார்த்தாண்டவர்மா அரசவை தலை சிறந்த நிர்வாகியே எம் புனித தேவசகாயரே, எம் குடும்ப தலைவர்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் உழைக்க மனமும் வழிநடத்த நல் ஞானமும் தந்தருளும். பொருளாதார நெருக்கடிகளில் சிக்கித் தவிக்கும் குடும்பங்களின் தொழில் முயற்சிகளை ஆசிர்வதித்து பொருளாதாரத்தில் மேம்படச் செய்யும். வாழ்வில் சந்திக்கும் தோல்விகளால் ஏற்படும் மன அழுத்தங்களிலிருந்து விடுபட முடியாமல் வாடும் மக்களை கருணையுடன் கண்ணோக்கும். உம்மை கட்டி வைத்த பட்ட வேப்ப மரம் துளிர்த்தது போன்று அவர்கள் வாழ்வும் மீண்டும் துளிர்த்து புது வாழ்வு பெற்றிட வரம் தாரும். குடும்ப அமைதி குலைந்து எழுகின்ற மனக்குமுறல்கள் பனிமலையாய் கரைந்துருகி அழிந்திட கருணை கண் பாருமையா. பிள்ளைகளின் திருமண தடை நீங்கி நல்வரணமைத்து வாழ்வமைய வரம் தாரும். இளைஞர்களின் சிந்தனை குடும்ப சமூக வளர்ச்சியை சார்ந்ததாக இருக்க அருள் தாரும். கற்ற கல்விக்கு உற்ற வேலையின்றி தவித்து நிற்கும் பிள்ளைகளுக்கு ஏற்ற வேலை கொடுத்து தேற்ற விரைந்து வாரும். ஏமாற்றங்கள், தொழில் சறுக்கல், சொல்ல முடியா சோதனைகளில் நொந்து துடிக்கும் மக்களின் ஊன்று கோலாய் நின்று காத்திட துரிதமாய் வாரும். வாழ்வையே வெறுத்து மனம் வெதும்பி வாழும் வழி மறந்து திக்கு திரியா காட்டில் அலையும் குழந்தை போல் விழி பிதுங்கி நிற்கும் மக்களுக்கு வாழ வழிகாட்டும் மகாதயவுள்ள புனித தேவ சகாயரே, இயற்கை சீற்றங்களினாலும் தீரா நோய்களினாலும் உறவுகளை இழந்து வாடுவோருக்கும் குழந்தைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களுக்கும் குழந்தைகளை இழந்து தவிக்கும் பெற்றோர்களுக்கும் மாறுதலாக வாரும். வாழ்விழந்து கைவிடப்பட்ட பெண்களுக்கு நீரே உற்ற துணையாயிருந்து வாழ்வதற்கு வசந்தத்தை கொடுத்தருளும்.
திக்கற்றவர்களுக்கும் அனாதைகளுக்கும் நீரே அடைக்கலமாயிருந்து வழி நடத்தும். ஜாதி மத பேதமின்றி உம்மை நோக்கி நம்பிக்கையோடு நாடி வரும் மக்களுக்கு வேண்டும் வரம் தந்தருளும். பிற இன மக்களின் கனவில் தோன்றி ஆலயம் கட்ட இடம் தேர்வு செய்து சொன்ன புனித தேவசகாயரே, நாங்களும் பிற இன மக்களுடன் ஒன்றிணைந்து மகிழ்ந்து வாழும் மனப்பக்குவம் தந்தருளும். பதவி புகழ் உலகப்பற்று துறந்து இறைவனுக்காக வாழ்ந்த புனித தேவசகாயரே, இரத்தம் சிந்தி கிறிஸ்துவுக்கு சான்று பகிர்ந்த மறைசாட்சியே புனித தேவசகாயரே, உம் வாழ்வில் ஏற்பட்ட சோதனைகளில் தளர்வின்றி இறைவனையே திடமாய் பற்றி வாழ்ந்தது போல் நாங்களும் எச்சூழலிலும் இறைவனை பிரிந்திடா மனதிடம் தந்தருளும். thattarmadam என்னும் சிற்றூரை உலகறிய செய்து இப்பகுதிக்கு புகழ் சேர்த்தயம் புனிதரே, வனாந்தரத்தில் கிறிஸ்துவின் மீது நீர் கொண்ட நம்பிக்கையால் நீரூற்றை பாய்ந்தோட செய்தவரே, நாட்டின் வேளாண் பெருகி வறுமை நீங்கி வளம் பெருக செய்யும் மகா மகிமை பொருந்திய புனித தேவசகாயரே, கிறிஸ்தவ நம்பிக்கையின் பொதுநிலை முன் மாதிரிகையே, மரியன்னையின் மீது அதீத பற்று கொண்டவரே, நாங்களும் மரியன்னையின் மீது பக்தியுடன் வாழ அருள் தாரும். எங்கள் அன்பான புனிதரே, புனித தேவசகாயரே, எம் விண்ணக பயணத்தில் குறுக்கிடும் இன்னல்கள் சவால்களை எதிர்கொள்ள தேவையான ஆற்றலையும் ஞானத்தையும் தந்தருளும். catholic விசுவாசத்தில் நிலைத்து நின்று உம் போன்று கரையில்லா வாழ்வு வாழ்ந்து விண்ணகத்தில் உம்முடன் இணைந்து இறைவனை முகமுகமாய் தரிசிக்கும் பாக்கியம் அளித்தருளும்.
மகா அற்புதரே, உம் கோடி ஆற்றல்களால் வாடி நிற்கும் மக்கள் வாழ்வை வளப்படுத்தும். உம்மை தேடி வரும் மக்களின் உள்ளத்து ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றி ஆசீர்வதித்து காத்தருளும். ஆமென்.